ஹாய் மக்களே, எல்லோருக்கும் அன்பான வணக்கம். Rj Vidhu's Diary அப்படிங்கிற எங்களுடைய யூடியூப் சேனலை முதன் முதலாக பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களை தேடி வரவும், நீங்கள் வந்து தேட வேண்டிய அவசியம் இருக்காது. அதே மாதிரி எங்களுக்குன்னு ஃபேஸ்புக் பக்கமும் இருக்கிறது. ஸோ ஃபேஸ்புக் பக்கத்தை ஃபாலோ பண்ணிங்க. அதே மாதிரி அதுலேயும் வந்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களை தேடி வரும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். போகலாம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார். இருபத்தி ஒன்பது இந்திய மொழிகள், மூன்று அந்நிய மொழிகளை கற்ற ஒருவர் சொன்னார். வேறு யாருமில்ல, எங்களுடைய சியான் சுப்பிரமணிய பாரதியார் அவர் தான் வந்து அதை சொல்லியிருந்தார். அவர் என்னப்பா தமிழ், அதனால அவர் வந்து தமிழை பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். தமிழினுடைய அருமையும் பெருமையும் தெரிந்தவர்களுக்கு தமிழ் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது வந்து தெரியும். அப்படிப்பட்ட தமிழின் இலக்கண நூலாக, முதன்மை இலக்கண நூலாக இருக்கக்கூடிய தொல்காப்பியம் பற்றிய ஒரு சில விஷயங்களை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்ட என்ன பதில் சொல்லுவீங்க? மத ரீதியான பதிலாக இருக்கும். மத ரீதியான பதில் அப்படின்னு சொல்லும்போது நீங்க ஒரு இந்து மதத்தவராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரம்மன் வந்து நீரை முதன் முதலாக படைத்ததாகவும் அதுல ஒரு விதையை இட்டதாகவும் அந்த விதையை வந்து இரண்டு பகுதியாக பிரித்ததாகவும் மண்ணுலகத்துல வந்து உயிரினங்களை படைச்சதாகவும் இப்படிதான் வந்து கூறப்படுது. சரியா? ஒரு சுருக்கமா சொல்றேன். கிறிஸ்தவம் பக்கம் போனோம் அப்படின்னு சொன்னா அங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால்,
தேவனானவன் விண்ணுலகத்தையும் மண்ணுலகத்தையும் படைத்ததாகவும்,
அதுல வந்து மண்ணுலகத்துல ஒன்று முதல் ஐந்து நாள் வரை உயிரினங்களை படைத்ததாகவும், ஆறாவது நாள் மனிதனை படைத்ததாகவும், ஏழாவது நாள் வந்து தேவன் ஓய்ந்ததாகவும் வந்து கூறப்படுகிறது. இதுதான் வந்து உலக படைப்பை பத்தி கிறிஸ்தவ மதம் சொல்ற கருத்து. இதே இஸ்லாமிய மதம் பக்கம் போனோம் அப்படின்னு சொன்னா அந்த மதம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, கடவுள் வந்து உலகத்தையும் அதே மாதிரி ஏழு வானங்களையும் படைச்சதாக சொல்லப்படுகிறது. இதுதான் வந்து மதம் மதம் ரீதியான ஒரு சுருக்கமான கருத்து. இப்படிதான் சொல்றாங்க மக்கள்கிட்ட உலகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, இல்லை நான் கடவுள் சொல்றதை நம்ப மாட்டேன், நான் வந்து கடவுளை நம்புற ஆள் இல்லை, தத்துவ ஞானிகள் அல்லது விஞ்ஞானிகள் சொல்ற கருத்தை தான் நம்புவேன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கும் விஷயம் இருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, தத்துவ ஞானிகள் அதிகமாக இருந்த இடம் எதுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிரேக்கம் தான். ஸோ கிரேக்கம் பக்கம் போனோம் அப்படின்னு சொன்னா அரிஸ்டோட்டில்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், இந்த உலகம் வந்து நீர், நிலம், காற்று, தீ இதால தான் ஆகப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு சில கருத்துக்களை முன்வைக்கிறாரு. ஸோ அதை வந்து நான்கு மூலக கொள்கை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த தத்துவ ஞானி சொன்ன விஷயத்தை வச்சு என்ன செய்கிறாங்க, ஆராய்ச்சி பண்ணுறாங்க. நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணுறாங்க விஞ்ஞானிகள். ஸோ ஆராய்ச்சி பண்ணி அவங்க வந்து இப்படி தான் உலகம் ஆகியிருக்கும், உல உருவாகியிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து மத மதமும் அதே மாதிரி தத்துவங்களும் சொல்கிற தத்துவங்கள் அல்லது ஆராய்ச்சிகள் அல்லது விஞ்ஞானிகள் சொன்ன கருத்துக்கள் அப்படின்னு வச்சுக்கொள்வோம். சரி, தொல்காப்பியத்தில் என்ன சொல்லியிருக்கிறாரு தொல்காப்பியர் அப்படின்னு சொன்னால், விசும்பு, நிலம், தீ, நீர், வழி ஐந்தும் கலந்த மயக்கம்
உலகம் ஆதலின் என்றார்.
அதாவது விசும்புன்னு சொன்னா வானம், வானம், நிலம், தீ, நீர், வழி, காற்றோடு ஆனதுதான் இந்த உலகம் அப்படின்னு சொல்லி அவர் அப்போ சொல்லியிருக்கிறார். அப்போ வந்து அவர் எந்த ஆராய்ச்சி பண்ணாரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. தொல்காப்பியம் வந்த காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிறிஸ்துவுக்கு முன் ஏழாம் நூற்றாண்டு அல்லது ஐந்தாம் நூற்றாண்டுக்கு முன்னதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. ஸோ அந்த நேரத்தில் அவர் என்ன ஆராய்ச்சி பண்ணியிருப்பார்? இல்லை, அவர் வந்து ஆராய்ச்சி எல்லாம் பண்ணியிருப்பாரு, மத மதத்தை வச்சு தான் சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லி. அந்த நேரத்தில் அவர் வந்து கடவுளாக வணங்கினது வந்து கல்லை தான் வணங்கினாங்க இல்லையா? ஸோ அந்த நேரத்தில் அவர் மதத்தை வச்சு எப்படி சொல்லியிருப்பார்? ஆனால் இன்னுமே கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயம் தமிழினுடைய முதன்மை நூல். ஸோ இதுலேயே வந்து அறிவியலை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. இன்னுமே கூட தமிழினுடைய அறிவியல் விஷயங்களை வந்து இன்னும் ஆராய்ச்சியாளர்களாலேயே கண்டுபிடிக்கும், இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி. அடுத்ததான் இன்னொரு விஷயம் சொல்றாங்க. இப்போ வந்து எல்லாருமே சொல்றாங்க, சயின்டிஸ்டே ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க. என்னன்னு கேட்டா, இந்த உலகம் வந்து இயங்குறதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் வந்து டைம் தான். ஸோ டைம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நிறைய ஆராய்ச்சிகள் அதெல்லாம் பண்ணி தான் சொல் சொல்றாங்க. ஆனா அப்பவே தொல்காப்பியர் சொல்லிட்டாரு. என்னன்னு கேட்டா, நிலமும் பொழுதும் முதற்பொருள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு. நிலமும் பொழுதும் ஆஹ் முதற்பொருள், மத் அதுக்கு பிறகுதான் மற்றது எல்லாம் அப்படின்னு அவர் அப்பவே சொல்லிட்டார். இந்த இந்த தமிழினுடைய மகத்துவத்தை பாருங்க, தமிழினுடைய அறிவியலை பாருங்க, எப்படி ஒரு விஷயம் இல்லையா? அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் என்னப்பா சாதாரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஐம்புலன்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி, இதையும் வந்து அவர் தொல்காப்பியத்திலே சொல்லிட்டாரு. இப்படி ஒரு விஷயம் இருக்கு, இதாலதான் வந்து உலகம் அமையப்பட்டிருக்கு, இப்படிதான் உயிரினங்கள் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி. இப்ப கிறிஸ்தவ மதத்துல சொல்லி இருக்கிறாங்க, ஒன்று தொடக்கம் ஆறு நாள் வந்து உயிரினங்களை வந்து தேவன் படைச்சதாகவும், அதுக்கு பிறகு வந்து ஆறாவது நாள் மனுஷனை படைச்சதாகவும், அதுக்கு பிறகு ஏழாவது நாள் வந்து தேவன் ஓய்ந்ததாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது தொல்காப்பியத்துல எப்படி சொல்றாங்க தெரியுமா? இந்த உலகம், இந்த உலகத்துல உள்ள உயிரினங்கள் எப்படி தோன்றிருக்கும் அப்படின்னு சொன்னா, மெய், வாய், கண், மூக்கு, செவி இதுகளால தான் உயிரினங்கள் தோன்றப்பட்டிருக்கு. இந்த இந்த அதை வந்து அவர் வந்து எப்படி சொல்றாருன்னு கேட்டா ஓடரா சொல்றாரு. மெய் அப்படின்னு சொல்லும்போது உடம்பால ஆனது, கொடி, மரம், செடி, தாவரம், இது எல்லாமே இதெல்லாமே மெய். அடுத்ததாக மெய்யும் வாயும், நத்தை, சங்கு, இதை வந்து சொல்றாங்க. அதே மாதிரி மெய், வாய், மூக்கு, எறும்பு, கரையான், அட்டை, இது மூணையும் சொல்றாங்க. மெய், வாய், மூக்கு, கண், இதெல்லாம் முடிது நண்டு, வண்டு, தும்பி, இந்த மாதிரியான பூச்சினங்கள். மெய், வாய், மூக்கு, கண், செவி, இதுகள் வந்து விலங்குகள். சரி, இந்த தொல்காப்பியர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அகத்தியர்கிட்ட படிச்ச பதினாறு சீடர்கள்ல இவரும் ஒருத்தர், படிச்ச ஒரு சீடர். சரி, இலக்கணம்னு சொல்றீங்க, இலக்கணம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கியங்கள் வந்து செம்மையாக அமைகிறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் இலக்கணங்கள். இந்த இலக்கணத்தை படிச்ச முன்னோடிகளா யாரை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அகத்தியரையும் தொல்காப்பியரையும் சொல்றாங்க. ஸோ இதை வந்து பழமையான, இந்த தொல்காப்பியத்தை வந்து பழமையான நூல்னு சொல்றாங்க. காரணம், இதனுடைய காலப்பகுதி இன்னமுமே கண்டுபிடிக்க முடியல. பலர் வந்து பல பல காலப்பகுதி சொல்றாங்க. கடைசியில சொல்றாங்க, அதாவது இந்த புத்தகம், இந்த நூல் வந்து கிறிஸ்துவுக்கு முன் ஏழாம் நூற்றாண்டு அல்லது ஐந்தாம் நூற்றாண்டுக்குரியதாக இருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னமும் தெரியல. ஸோ அதனால பழைய நூல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த நூல் வந்து மூன்று அதிகாரங்களுடையது, அதாவது மூன்று பகுதிகள்: எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம், இப்படி மூன்று பகுதிகளை உடையது. அது மட்டும் இல்லாம இந்த தொல்காப்பியத்துல வந்து என்னவா அவர் பெரிய ஒரு சயின்டிஸ்டா தான் இருந்திருப்பாரு போல, ஆராய்ச்சி எல்லாம் பண்ணியிருப்பாரு போல அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணுது நமக்குமே. ஏன்னு சொன்னா இப்படியான விஷயங்களை அவர் அப்ப எப்படி கண்டுபிடிச்சிருப்பாரு அப்படின்னு நமக்கே யோசிக்க தோணுது. ஸோ இவர் சயின்டிஸ்ட்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அந்த தொல்காப்பியத்துல ஒரு வசனம் வருகிறது, என்ப மற்றும் என்மனார் புலவர் என்ற வார்த்தைகள் வந்து அதிகமாக வரும். ஸோ அதற்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது என தனக்கு முந்தைய புலவர்களால் கூறப்பட்டதை தான் நான் வந்து இதில் சொல்கிறேன் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. தொல்காப்பியத்தில் வந்து ஆறறிவு அப்படிங்கிற ஒரு சொல்லை பயன்படுத்தாட்டியுமே கூட ஏழேழு கண்ணும் அறிகுணம் அப்படிங்கிற ஒரு அடியை சொல்லியிருக்கிறார். அதில் வந்து மனிதனுடைய உணர்வுகளும் அறிதலும் அறிவாற்றலும் வலியுறுத்ததாக கூறப்படுகிறது. இப்படி வந்து தொல்காப்பியத்தில் பல விஷயங்கள் கூறப்பட்டிருக்கிறது. ஸோ தொல்காப்பியத்தை இன்னும் நம்ம தேடி பார்க்கலாம். தமிழினுடைய பெருமையும் தேடி பார். தொல்காப்பியம் மட்டும் இல்லை, தொல்காப்பியத்திலேயே இவ்வளோ விஷயம் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால் இன்னும் மற்ற மற்ற நூல்களில் எவ்வளோ விஷயம் சொல்லப்பட்டிருக்கும். ஸோ தமிழை வந்து தேடி பார்ப்போம். அதாவது are you Crazy அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் கேட்டால் க்யூட் அப்படிங்கிறோம். அதே தமிழில் நீ பைத்தியமா அப்படின்னு கேட்டால் கடுப்பாக வரும். ஸோ தமிழினுடைய அழகை வந்து தே ரசிங்க. தமிழில் திட்டுனா கூட அழகு அப்படின்னே சொல்லலாம். ஸோ உங்களுக்கும் தமிழ் பிடிக்கும் அல்லது தமிழை ரசிப்பவராக இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் அன்பு தோழன் ஆர்ஜே விதுஷன். நன்றி.